கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி தான் இது. அது யாருக்கு அடங்காதது, யாருக்கு கட்டுப்படாதது. இப்போ கடவுள் லோகம் வேற, ஜின்னோட லோகம் வேற. இது மற்ற மா ஜாதி மதம் பேதமெல்லாம் ஜின்னுக்கு கிடையாது. அது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். எல்லாருக்குமே தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கறது ஜின்னு. நம்பிட்டா யாரையும் கைவிடாது. ஜின்னால் மட்டும்தான் எல்லாமே கொடுக்க முடியும். குரு இல்லாமல் நீங்கள் பேப்பரை பார்த்தோ அதை பார்த்தோ இதை பார்த்தோ புஸ்தகம் வச்சு படிக்கிறதோ மாந்திரீகம் கிடையாது ஜின்னு. இது வழி வழியாக முறைப்படி ஒரு மா குரு கிட்ட இருந்து தான் இது வரணும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய், தீதும் நன்மை எல்லாம் காளி தெய்வத்தன்மை அன்றோ. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில தீதும் நன்மையும் எது நடந்தாலும் அது இறைவன் செயல் என்று நம்பிக்கையோடு உங்களுடைய பணியை செய்யுங்க. நிச்சயமாக தீது விளங்கி நன்மை நிச்சயமாக நடக்கும். அந்த வகையில பல வகையான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் அதை ஆன்மீக ரீதியாகவும் இறைத்துவத்தின் மூலமாகவும் எப்படி அணுகலாம் அப்படின்றத இந்த பதிவுகள் மூலமா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு மாந்திரீகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம தொடர்ந்து கேள்விப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அதிலும் ஜின் மாந்திரீகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்ட உடனே இது என்ன, இதன் மூலமா நமக்கு ஏதேனும் பலன் கிடைக்குமா, நன்மை நடக்குமா, இது நமக்கு சாத்தியமாகுமா அப்படின்ற இந்த கேள்விகளுக்கு சரியான விடை தரக்கூடிய ஒரு நபர் நம்மிடையே அமர்ந்திருக்கின்றார். ஜின் மாந்திரிகர் மரியாதைக்குரிய பார்த்திபன் ஐயா அவர்களை தான் சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஜின் மாந்திரீகம் அப்படின்னு கேட்கும் பொழுதே கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு மிஸ்டிக்கலா எங்களுக்கு இருக்கு, இது ஏதாவது ரகசியமான ஒரு விஷயமா, அமானுஷ்யமான ஒரு விஷயமான்ற ஒரு பயமும் ஏற்படுது. முதல்ல அதை பற்றி ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஜின் மாந்திரீகம் என்றது யாருக்கும் பயப்படுறதோ எதுக்கோ ஜின்னு வந்து யாருக்கும் கெடுதலோ கிடையாது. அது எங்களை மாதிரி மாந்திரீகக்காரங்க அதை பயன்படுத்திக்கிறதுக்காக அதை அடுத்தவங்க கிட்ட வேறு மாதிரி நாங்கள் சொல்லி பயன்படுத்திக்கிறது. நம்ம என்ன மற்றவங்க எல்லாருமே அதை இது கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ண நோக்கத்தோடு செய்கிறது. இது கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி தான் இது ஜின்ன்றது. இது நல்லது கெட்டது அனைத்துமே செய்யும் ஜின்னு. அதுதான்மா கடவுள் வந்து நல்லது மட்டும் செய்யும். இது நல்லது கெட்டது அனைத்துமே நமக்கு தேவையானது அனைத்துமே செய்யும் ஜின். அதுதான் ஜின்.
ஜின் அப்படின்னா என்ன, எதை அதை குறிக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கு?
ஜின்ன்றது ஜின்னு தான். அதுவே ஒரு கடவுள் தான். அதுவே கடவுளுக்கு நிகரான ஒரு பொருள் தான். புரியுதுங்களா? அது யாருக்கு அடங்காதது, யாருக்கு கட்டுப்படாதது. இப்போ கடவுள் லோகம் வேற, ஜின்னோட லோகம் வேற. சரிங்களா? அதுவும் கடவுளுக்கு நிகர் ஒன்று தான். புரியுதுங்களா? அது வேற, இது வேற, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் குணத்தில் இது கொஞ்சம் தேவைப்படுறதுனா நமக்கு என்ன வேணாலும் செய்யும் கோபத்தில் ஜின். கடவுள் பொறுமை காக்கும், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஸோ இந்த ஜின் மாந்திரீகம் பற்றி உங்களுக்கு எப்படி அறிமுகமானது? உங்களை ஈர்த்த விஷயம் அப்படின்னா என்ன விஷயம் சார்? எதனால நீங்க அதற்கு அதற்குள்ள
இது ஈர்த்தது ஈர்த்ததெல்லாம் எதுவுமே அப்படியெல்லாம் ஈர்க்கு ஈரெல்லாம் கிடையாதும்மா. நம்ம என்ன தேவையோ தலையில் என்ன எழுதியிருக்குதோ அதுதான் அமையும். நான் ஒரு முஸ்லீம் கிட்ட தான் வளர்ந்தது. அது எல்லா மீடியாவிலும் முன்னே சொல்லியிருப்பேன், காதர் மொய்தீன் கான்னுட்டு. அவரும் நானும் சின்ன வயசில் இது என்னன்னே தெரியாது. நான் அவர் கூட போய் கூட மாட சும்மா எடுபடி மாதிரி கூட போய் சுற்றிட்டு இருப்பேன். அது நாளடைவில் அவர் கூட ஒரு வேலை செய்ய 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 அதிலே ஒரு ஈர்ப்பு வந்து அப்புறம் அதிலே நான் ஜின்னை பழக்கிக்கிட்டேன், கற்றுக்கிட்டேன்.
இப்போ இந்த யாருக்கெல்லாம் இந்த ஜின் மாந்திரீகம் மூலமாக பலன் கிடைக்கும், என்ன மாதிரியான பலன்களை இதன் மூலமாக நம்ம பெற முடியும்?
எல்லாருக்கும் பலன் கிடைக்கும்.
ம்ஹும்.
அதை நம்பி எல்லாருமே போனாக்கா எல்லாருக்குமே உங்களுக்கு எனக்கு மற்ற மா ஜாதி மதம் பேதமெல்லாம் ஜின்னுக்கு கிடையாது. அது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். எல்லாருக்குமே தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கறது ஜின்னு. நம்பிட்டா யாரையும் கைவிடாது.
ம்ஹும். இப்போ இதை எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் அணுகலாம், யாரெல்லாம் அணுகலாம், என்ன பிரச்சனைக்கு தீர்வு உடனடியாக கிடைக்கும்?
இப்போ என்ன பிரச்சனைக்கு தீர்வுன்னா, மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது? ஆண் பெண் வசியத்தில இருந்து, கணவன் மனைவி பிரச்சனையிலிருந்து, குடும்பத்தில் செய்வினை கோளாறுல இருந்து, தொழில் நஷ்டத்திலே இருந்து, வெறும் நோய் நாள் செய் செய்வினையால் நான் நோய் இருக்குது இல்லையா, நோய் நாள்பட்ட நோய், டாக்டர்கிட்டையும் போய் இதில் ஒன்றும் இல்லை நல்லா இருக்குது, ஆனால் எங்கே போனாலும் பார்த்தாலும் உங்க நல்லா இருக்குது, உங்கள் ரிப்போர்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஆனால் அவங்க பார்த்தோன்னா உடம்பு சோர்வாகும், உட்காந்துட்டு நைட்டில் ஒரு காதில் ஏதோ பேசுகிற சத்தம் கேட்கும், பசி எடுக்காது, ரொம்ப வேதனையில் இருக்காங்க, மனசுக்குள்ளே ஒரு மாதிரி அச்சப்படுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கையில அது செய்வனன்னு சொல்லி.
இப்போ செய்வினை இருக்கக்கூடியவர்களுக்கு அதை நீக்கு எடுப்பதற்கான வழியை வந்து ஜின் மாந்திரீகம் மூலமாக நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. சரி, செய்வினை அப்படின்றத நம்ம அறிந்து கொள்வதற்கான அறிகுறிகள் என்னென்ன, இது எந்த மாதிரி தருணத்துல கரெக்டாக உங்களை வந்து அணுகுனா நீங்க இதற்கு?
இல்லைம்மா, செய்வினை என்றது அதுதான் அவங்க வீட்டில் நல்லா இருக்கிற குடும்பம் இப்போ பிரிஞ்சு கஷ்டமசான்னு வரும், நல்ல தேவையில்லாத சர்ச்சைகள் பிரச்சனைகள் வரும், உடம்பு நோய்கள் நொடிகள் ஒன்று நாள் போல ஒன்று போனால் ஒன்று வரும், கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுக்கும், தொழில் கஷ்டம் வரும், குடும்பத்தில் கணவன் மனைவி கஷ்டம் வரும், பிள்ளைங்க சரியாக பேச்சை கேட்காது, ஏகப்பட்ட வரும், குடும்பமே ஒன்றுக்கு நான் ஒரு நாளாக போயிடும். அதுலேயே தெரிஞ்சுக்கலாம், ஓ இது இப்போ செய்வன பிரச்சனை தான்ன்றது. ஏன்னா நல்லா இருக்கிற இத்தனை வருஷமாக இத்தனை ஆண்டு காலம் நல்லா இருக்கிற குடும்பம் அது எப்படி திடீர்னு இந்த மாதிரி ஏற்படுது, புரியுதுங்களா? இது வந்து நம்மளா போய் சொல்கிறது இல்லையே, இப்படி உங்கள் வீட்டில் செய்வன இருக்குது அது இருக்குதுன்னு நம்ம வந்து இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோசியக்காரங்க இந்த முருடுக்காரங்க ரோடு ரோடாக போய் வீடு வீடாக போய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம போகிறதுக்கு அதெல்லாம் கிடையாது இந்த காலத்தில். அவங்களுக்கா தெரிஞ்சு மக்கள் இப்போ ரொம்ப விழிப்புணர்வோடு தான் இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு நோய் வந்தால் கூட நேரடியாக நம்ம கிட்ட வர்றது கிடையாது. பொண்ணுக்கு நாலு டாக்டர் கிட்ட போய், ஏன் டாக்டர்கிட்டயே முதல்ல போக மாட்டாங்க, அவங்களே மெடிக்கலில் வாங்கி சாப்பிட்டு நல்லானா. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்தில் பொருளாதாரம் முக்கியமாகி போச்சு. அதனால் எதையும் மக்கள்கிட்ட அவங்க எதிர்பார்க்கறது இல்லை. மக்கள் அவங்கவுங்க என்ன ஒன்றாலும் பரவாயில்லை, நம்ம வேலைக்கு போகணும் தூக்கி போகணும் தான் போகிறாங்க. தன்னை மீறி நடக்கிறதால தான் இதெல்லாம் மாற முடியாததால தான் இதை சரி பண்ணணும்னு எங்கள் கிட்ட வராங்க. அதே மாதிரி அவங்க வந்த ரெண்டு நாளில் அந்த மாற்றத்தை நான் கொடுக்கும்போது தான் அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க. சரிங்களா?
இப்போ மாற்றம் அப்படின்னு கேட்கும்போது இப்போ எல்லாருக்குமே பண மாற்றம் தான் தேவைப்படுது, செல்வம் தான் எல்லாருக்கும் அதிகமாக தேவைப்படுது. நிறைய பணம் வேறணும், செல்வம் சேர்க்கணும் அப்படின்னா அதற்கு ஜின் மாந்திரிகத்தில் ஏதேனும் வழிகள் இருக்கா, வழிபாடு முறைகள் இருக்குங்களா?
கண்டிப்பாம்மா.
ம்
இது என்னன்னா ஜின் மாந்திரிகத்தில் இருக்குதான்னு இல்லை, இருக்குது.
ம்
ஜின்னால மட்டும்தான் எல்லாமே கொடுக்க முடியும், வேறு எதாலையும் கொடுக்க முடியாது.
ம்
ஏன்னு கேளுங்க, இத்தனை ஆண்டு காலமாக கடவுளை போய் வழிபடாதவங்க யாரும் கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்டவர் மட்டும்தான் மேலே போயிட்டே இருப்பாங்க. ஒரு பாமர மக்கள், ஒரு கூலி கூலி வேலை செய்கிறவங்க, ஒன்றும் இல்லாதவங்க, அவங்கெல்லாம் யாரும் முன்னுக்கு வந்ததாகவே கிடையாது. ஆனால் நான் நிரூபிக்கவே முடியும். ஜின்னை கொடுத்து ஜின்னை வழிபட்டு அவங்களுக்கு செய்கிறவங்களுக்கு அவங்க வழிபட தேவையில்லை. அந்த முறையை நான் சொல்கிற மாதிரி அவங்க நான் கொடுக்குற பொருளை அவங்க வச்சுக்கிட்டாவே போதும். ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் செல்வம் பெருகும். இன்றைக்கி சாப்பாடு இல்லாதன்றவங்க வீட்டில் நாளைக்கு நாலு பேர் கொடுக்குற அளவுக்கு இருப்பாங்க. பத்து ரூபாய் இல்லாதவங்க வீட்டில் தேவைக்கு மேலே பணம் இருக்கும். அவங்களுக்கு கோடிக்கணக்கில் இல்லைன்னா கூட செல்வம் என்றைக்கு குறையாமல் இருக்கும். சிறப்பு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழ வைக்கும் ஜின்னு.
இந்த ஜின் மாந்திரீகம் பத்தின விளக்கங்களை ரொம்ப அழகா நமக்காக சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆவல்ல நீங்களும் இருப்பீங்க, நானும் இருப்பேன். நம்ம பார்த்திபன் ஐயாவிடமே கேட்போம். ஜின் என்றால் என்ன, அதனுடைய உருவம் எப்படி இருக்கும், அதை எப்படி வணங்கணும்? நீங்க பொருள் கொடுப்பேன்னு சொன்னீங்க, என்ன பொருள் கொடுப்பீங்க? இதற்கு நாங்க என்ன எடுத்துட்டு வரணும், உங்ககிட்ட வரும்பொழுது எப்படி தயாரா நாங்க வரணும்? இந்த விளக்கங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன பிரச்சனைக்கு வராங்களோ அவங்க கணவன் மனைவி பிரச்சனையா, இல்லை ஆண் பெண் வசியமா, ஒரு நிலத்தகராறா, பங்காளி பிரச்சனையா, தொழிலில் நஷ்டமா, அந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கு வராங்களோ அவங்களுக்கு தேவையான பொருட்கள் அப்போ தான் சொல்ல முடியும். இதுக்கு இதுதான் நம்ம எது ஒன்று ஒரு குறிப்பிட்டதை நம்ம எல்லாருக்குமே சொல்ல முடியாது. அந்தந்த பிரச்சனைக்கு உண்டானது தான் நம்ம சொல்லுவோம். அதை கொண்டாந்தாக்கா இப்போ எந்த பிரச்சனைக்கு எப்படின்னா, இப்போ ஒரு ஆண் பெண் சேரணும், கணவன் மனைவி பிரச்சனை பிரிஞ்சு இருக்கிறாங்கன்னாக்கா நான் ஒரு பொருள் ஒன்று தருவேன், ஒரு பொம்மை. அது பொம்மைன்றது ஜின்னு. நான் பொம்மைன்னு சொன்னதை அவங்க தைரியமாக எடுத்துகிட்டு போய் செய்வாங்க. அதை அவங்க எங்கே உலகத்தில் எந்த மூலையில் எடுத்துகிட்டு போய் வச்சாலும் சரி, அவங்க தலையை சுற்றி யாரை நினச்சி வைக்கிறாங்களோ அப்பயே அது மறைஞ்சிரும். அங்கே இருக்காது. அவங்க கையில் வைக்கும்போதே அது அங்கேயே மறைஞ்சிரும். நேராக யாரை எண்ணி வைக்கிறாங்களோ அவங்க உடம்புல அது பூந்து அவங்க கூட சேர்த்து வைக்கும். இதுதாம்மா ஜின்னு.
கேட்கும் பொழுதே கொஞ்சம் பயப்பட மாதிரியான ஒரு நிலை ஏற்படுது. இதை வந்து யாரேனும் தவறாக பயன்படுத்திட்டாங்கன்னா அது எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்?
யாரும் நம்மளை மீறி யாரும் தப்பு தவறாக பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது குரு இல்லாமல் நீங்கள் பேப்பரை பார்த்தோ அதை பார்த்தோ இதை பார்த்தோ புஸ்தகம் வச்சு படிக்கிறதோ மாந்திரிகம் கிடையாது ஜின்னு. இது வழி வழியாக முறைப்படி ஒரு மா குரு கிட்ட இருந்து தான் இது வரணும். தேவையில்லாத நாங்கள் அப்படி யாருக்கிட்டையும் எடுத்து கொடுக்க மாட்டோம். தேவை இன்னாதான் இது என்னென்ன தேவையில்லாதவங்க பேசும்போதே எங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துக்கு நான் போகிறேன்னாவே இந்த இடத்துல ஒரு பொருள் இருக்குதுன்னா அந்த இடத்துல எனக்கு ஆள் காட்டி வரலாடும். அதில் ஜின்னு என்ன இருக்குதுன்னா ஜின்னோட பல ஸ்பெஷலிஸ்ட்டு அதில் அதுதான். ஒரு வீட்டில் நான் நுழையிறேன்னாவே அங்கே இருக்குதுன்னா அது எனக்கே காட்டும். அந்த இடத்துல அவங்க இருபது ஒரு வருஷம் என்ன சொல்கிறது, நூறு வருஷம் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, பல வருஷம் இல்லை, நூறு வருஷம் இல்லை, அந்த எத்தனை வருஷத்துக்கு முன்ன கட்டின வீடாக இருந்தாலும் அங்கே நான் உடைக்க சொன்னேன்னா அங்கேருந்தே அவங்க கண்ணு முன்னாடி அந்த பொருள் எடுத்து காட்டலாம். அதுதான் ஜின்னோட பவர்.
அந்த ஜின் என்ற கடவுள், அது அந்த ஒரு விஷயம் உங்களிடம் பேசுவாங்களா இல்ல அறிகுறிகள் மட்டும்தான் காட்டுவாங்களா?
எங்களுக்கு அது பேசுவங்க அறிகுறி காட்டும்ன்றது அப்படி கிடையாதுமா. அது எங்களுக்குள்ள ஒரு இதுவாக தான் அது வேலை செய்யும். புரியுதுங்களா? ஆமாம். இப்போ நாங்கள் ஒரு வேலை செய்கிறோம்னாக்கா, இப்போ போய் எடுக்கிறோம்னாக்கா அது எங்கள் பவரில் கிடையாது. அது ஜின்னு எங்கள் மேலே இருக்கிறதால தான் அது எடுக்கிறது. அவ்வளோ துணிச்சல்ல வராது நமக்கு. அது இருட்டில் அது என்ன வேணாலும் செய்யும், பகல்லையும் செய்யும். அந்த மாதிரி பொறுப்பு என்ன சொல்கிறது, கடவுள் நினைக்கிறான ஒரு சக்தின்னு சொல்லிட்டேன். எதுவும் செய்கிறது ஜின்னு தான்.
இப்போ எ- எ- எந்த ஒரு விஷயமும் சொல்லாத ஒரு நபரை பற்றிய ரகசியங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுங்களா?
தாராளமாக சொல்லவே தேவையில்லை. இப்போ வர்றவங்கெல்லாம் கூட என்கிட்ட வந்து இன்னொரு கணவனை வந்து என் கணவன் தான் சொல்லி வருவாங்க. அதை நானே கேட்டுடுவேன். இவங்களை என் கூட இவங்க என் மனைவி தான், என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னுவாங்க. நான் கேட்பேன், இது உங்கள் மனைவி இல்லையேன்னு கரெக்டாக சொல்லுவேன். அப்புறம் சொல்லுவாங்க, இல்லை சார் நான் மனைவியாக நினச்சி தான் வாழ்ந்தேன், ஆறு வருஷம் இருந்தேன், பத்து வருஷம் இருந்தேன் அப்படின்னு. ஒரு ஒரு தவறை செய்துட்டு வந்து கூட நான் ஒன்றுமே செய்யலை, என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்னுவாங்க. நான் கரெக்டாக கேட்பேனே, கேட்க தெரிந்து அவங்களே சொல்லுவாங்க. அதெல்லாம் தெரியாது, அவங்க சொல்லலைனாலும் தெரிஞ்சு சொல்கிறவன் தான் மாந்திரிகவாதி.
இப்போ இந்த ஜின் வழிபடணும், இதன் மேல எனக்கு நம்பிக்கை வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல சொல்லுங்க, அதை நாங்க செஞ்சு பார்க்குறோம், அது பலன் கொடுக்குதுன்னா எங்களுக்கு அது மேல ஒரு நம்பிக்கை வரும்ல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
நான் கொடுக்குற பொருளை நீ எடுத்துகிட்டு போய் எங்கே வைக்கிறியோ, இல்லை உன் வீட்டிலே கூட தான் பெட்ரூம்லேயே வச்சுக்கின்னு படு, அது ஆட்டோமேட்டிக்காக மறையுது. நான் உன் வீட்டில் நானாக பூந்து எடுக்கிறேன். அதுலேயே தெரிய தேவையில்லையா ஜின்னோட பவர் என்ன, நம்பிக்கை என்னன்னுட்டு. சரிங்களா?
அதனால நேரா வந் வந்து உங்களை சந்திச்சாதான் வந்து அதை சொல்ல முடியும்.
வந்து வாங்கிட்டு போ. ம் நீ
இதற்கென்று மந்திரங்கள் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்களா?
மந்திரங்கள் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லைம்மா. அவங்க இப்போ இந்த காலகட்டத்தில் எந்த மந்திரங்கள் ஜனங்க படிக்க முடியும்?
ம்.
அவங்க பிரச்சனை தீர்க்க தான் அவங்க வராங்க. இதை வந்து கடைப்பிடிக்கணும்னா, மாந்திரீகம் கற்றுக்கணும்னா உங்களுக்கெல்லாம் அது பல என்ன சொல்கிறது, பல வருஷங்கள் எடுக்கும்.
ஆமா. இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து சத்துருக்கள் தான். எதிரிகளை கூட வந்து நம்ம இது பண்ணல, துரோகிகள் இருக்காங்க. அவங்க நம்ம கூட இருக்கிறதே தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். அவங்களாலதான் ஆனா நம்மளால வளர முடியாம இருந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவர்களை, எதிரிகளையும் துரோகிகளையும் அழிப்பதற்கு இந்த ஜின் மாந்திரீகம் உதவுமா?
ஜின்ன்றது எல்லாம் தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கம்மா. ஜின்ன்றது என்னென்னா, அதை நான் கொடுக்குற ஒரு பொருள் ஜின்னில் எதிரிகள் மட்டும் இல்லை, துரோகிகள் மட்டும் இல்லை. ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி துரோகம் பண்ணாலோ, மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணாலோ, அந்த ஜின்னு நான் யாருக்கு கொடுக்குறேனோ கடைசி வரைக்கும் அவங்களுக்கு துணையா நின்று, ஏன் பெத்த தாய் தகப்பனே அவங்களுக்கு துரோகம் பண்ணால் கூட சரி, ஒரு பிள்ளைக்கு சொத்து கொடுத்து ஒரு பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்க. என் பேச்சு கேட்கல, இவன் வேற ஒரு கல்யாணம் முடிச்சிட்டான், இதனால் இவனுக்கு எதுவும் கிடையாதுன்னுவாங்க. ஒரு நாலு பிள்ளைகளை ஒரு பிள்ளையை ஒதுக்குவாங்க. அந்த மாதிரி இடத்துல கூட ஜின்னு தாய் தகப்பன் காப்பாற்றலைன்னா கூட ஜின்னு காப்பாற்றும், இன்னி வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. கூட இருந்து குழி பறிக்கிறவங்க யாரோ அத்தனை பேருமே அதுவே பள்ளத்தில் தள்ளிடும்.
இப்போ ஒரு முறை உங்களிடமிருந்து அந்த ஜின் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் அந்த ஒரு முறையிலேயே அடைஞ்சிருவாங்க.
என்ன பிரச்சனைக்கு வராங்களோ அந்த பிரச்சனை தீர்ந்துரும். மறுமுறை வர்றாங்கன்னா அவங்க வேற பிரச்சனைக்கு தான் வருவாங்க.